தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். அன்பு தந்தை இறைவா, இந்த புதிய நாளுக்காக, இந்த வாரத்தின் இறுதி நாட்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களோடு கூடவே இருந்தம்மை அருளால், வல்லமையினால், ஆற்றல்களால், புதிய ஒரு வாழ்வு நெறிக்கான அழைப்புதல்களால் நம்மை என்றும் அலங்கரித்து கொண்டிருக்கிறவரே, இன்றைய இந்த நாளில் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நினைக்கிறோம். தெய்வமே, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் இந்த வேளையில நன்றி சொல்லுகிறோம். கடந்த நாட்களில் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுகிறோம். அவற்றை எண்ணி பார்க்கிறோம். உமது நிபந்தனையற்ற அன்புக்காக நாங்கள் இந்த வேளையில நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீர் முழுமையான மனமாற்றத்தை நோக்கி எம்மை அழைக்கிறீர். அந்த இறை அன்பை நாங்கள் நினைத்து பார்க்க நீ இன்று நாளிலே எமக்கு வாய்ப்பளிக்கிறீர். உம்முடைய அருளுக்காக நாங்கள் இந்த வேளையிலே மன்றாடுகிறோம். இந்த மனமாற்றத்தின் அடிப்படையாக இருப்பதே இறையருள் தானே. ஆண்டவரே, இறையருள் மனமாற்றம் அடைபவருக்கு ஒரு அகத்தூண்டலாக அமைகிறது. தெய்வமே, இன்றைய நாளில் தூய ஆவியானவரின் செயற்பாட்டை நாங்கள் உணர்ந்து கொள்ள வரம் தாரும். இந்த வேளையில எங்களுடைய வாழ்வை உற்று நோக்குகிறோம். இது மனமாற்றத்தின் அடிப்படையாக இருக்கிறது. தன்னைத்தானே தனக்கு முன் நிறுத்தி தனது பலவீனங்களை அறிந்து கொள்ள நீர் எமக்கு வாய்ப்பளிக்கிறீர். தெய்வமே, எங்களை நாங்களே எங்கள் முன் நிறுத்தி பார்க்கிறோம். எங்கள் முன் எங்கள் இருக்கிற திராசுக்குள்ளே எம்மை நாங்கள் நிறுத்தி பார்க்கிறோம். எங்களுடைய வாய் வாழ்வை ஆய்வு செய்து பார்க்கிறோம். நாங்கள் பலவீனத்தால் எனக்கும் பிறருக்குமான வளர்ச்சியின் தடைகளை அறிந்து கொள்கிறோம். தெய்வமே, நம்மோடு கூடவே இருந்தம்மை ஆசீர்வதியும். இந்த பலவீனங்களின் நிமித்தம் நாம் செய்த எல்லா பாவங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னித்தருளும். தெய்வமே, நாங்கள் இன்றைய நாளில் உம்முடைய அன்பு மகன் மகளாக என்றும் வாழ வரம் தாரும். யாக்கோபு தன்னுடைய தன் தமையனுடைய அத்தனை உரிமைகளையும் பெற்றுக்கொள்ளுகிற அந்த நிலையை நாங்கள் இன்றைய முதல் வார்த்தையிலே பார்க்கிறோம். தெய்வமே, நாங்கள் பிறரிடமிருந்து அபகரிப்பதை விட பிறரோடு பிறருக்கு நம்மிடம் இருப்பவற்றை பகிர்ந்து கொள்ளுகிற அருளை எமக்கு தர வேண்டுகிறோம். தெய்வமே, எங்கள் வாழ்விலே என்றும் துணையாக இருந்திடலாம். பழைய துணிகளில் புதிய துணிகளை ஒட்டு போட முடிவதில்லை. பழைய திராட்சை ரசத்தை புதிய அல்லது புதிய திராட்சை ரசத்தை பழைய பைகளிலே நாங்கள் சேர்த்து வைக்க முடிவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாங்களும் ஒரு அகத்தூண்டலின் அடித்தளத்திலே வாழ நமக்கு அருள் தாரும். ஆமேன்.